நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் லக்ன சந்தி குழப்பத்திற்கு எவ்வாறு தீர்வு காண்பது. நான் இந்த லக்னத்தில் பிறந்தனா இந்த லக்னத்தில் பிறந்தனா, 10 நிமிடத்திற்கு முன்னாடி போட்டால் இந்த லக்னம் வருதுங்க, 10 நிமிஷம் கழிச்சு போட்டால் இந்த லக்னம் வருது, இப்போ எந்த லக்னத்தில் நான் பிறந்தேன் என்று எவ்வாறு கண்டறிவது, அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதையும் அதை ஒரு உதாரண ஜாதகத்தின் வாயிலாக விளக்கும் போது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. இந்த உதாரண ஜாதகத்தை விளக்கிட்டு எப்படியெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும், லக்ன சந்தி குழப்பத்திற்கு எப்படியெல்லாம் தீர்வு காணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்க. இப்போ ஒரு ஜாதகம் சென்னையிலேருந்து ஒரு ஜாதகம் அனுப்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஐயா எனக்கு மிக முக்கியமான குழப்பம், நான் கன்னி லக்னமா துலாம் லக்னமா, எனக்கு குழப்பமாக இருக்குங்க, எந்த லக்னம் என்பது என்னால் கண்டறிய முடியலை, இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க. சார், நீங்கள் கன்னி லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தூரதேச இடங்களில் இருக்கணும், பிறந்த ஊரை விட்டு வெளியேறணும், தூரதேச இடங்களில் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது, நீங்கள் சொல்கிற அமைப்பு பார்க்கும்போது நான் வந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேங்க, தூரதேச இடங்களில் தான் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஃபேமிலியோடு அங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கன்னி லக்னம் தான். எந்த அடிப்படையில் அதை நம்ம சொல்கிறோம்? ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சுபத்துவமாக இருந்து அடுத்தடுத்தது 8ஆம் வீட்டோடோ 12ஆம் வீட்டோடோ தொடர்பு கொண்ட கிரகத்தினுடைய தசைகள் நடைமுறையில் வரும்போது அவங்க தூரதேச இடங்களில் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். இந்த ஜாதகத்தை நீங்கள் பாருங்க, கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக டைம் கொடுத்து என்னது 2/9/1974 காலை மணி 9:15 AMனு கொடுத்தாங்க. தற்போது வயது இந்த ஜாதகருக்கு 49 வயது நடக்குது. 9 AM 9:15 AMனு கொடுத்தாங்க, 9:15. ஆனால் ஆக்சுவலாக அவர் 9:15 பிறக்கல, 9:15 9 தான் பிறந்திருக்காரு, 9:15 பிறக்கல. எதனால் அப்படி சொல்கிறோம்? 9:15 போட்டால் துலா லக்னம். துலா லக்னம் 5ஆம் இடம் குரு பார்ப்பார், 5ல் குரு இருப்பார், 9ஆம் இடத்தை குரு பார்ப்பார். அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியேற முடியாது, ஏன்னா 8 12ஆம் இடம் சுபத்துவமாக இல்லை. ஆனால் கன்னி லக்னம் போகும்போது லக்னாதிபதி 12ஆம் இடத்துல திக்பலத்துக்கு அருகாமையில் இருந்து பௌர்ணமி சந்திரன், அப்போதான் பௌர்ணமி விட்டு விலகிய சந்திரனுடைய பார்வையில் குருவினுடைய பார்வையில் புதன் கடுமையான சுபத்துவமாக இந்த ஜாதகத்தில் இருப்பார். புதன் தொடர்பான துறைகள் இருக்கீங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர் இது போன்ற ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க வெளிநாட்டில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக. தொடர்ந்து அந்த தசையும் அதை உறுதிப்படுத்துகிறது. 12ஆம் இடத்தில் அமர்ந்த புதனுடைய தசை 17 வருஷம் கடந்து தற்போது கேது தசை.
இந்த கேது தசை முடிஞ்ச உடனே அடுத்து சுக்கிர தசை, சுக்கிரதசையும் சரராசியில் இருக்கார். அப்போ தொடர்ந்து அவருடைய தசைகள் எல்லாமே வெளிநாட்டிலே தங்கக்கூடிய அமைப்பு தான் ஏற்படுது ஒழிய பூர்வீகத்தை நோக்கி வரக்கூடிய அமைப்பு இல்லை. அப்போ நான் தொடர்ந்து எங்கே தொடர்ந்து நான் இங்கே வர முடியுமா அப்படின்னா வர முடியாது. ஏன்னா அடுத்தது கேது தசை, அடுத்தது சுக்கிர தசை. திருட 20 ஆண்டுகளுக்கு சரராசியில் நின்ற கிரகத்துடைய தசை 12ஆம் இடம் கடுமையான சுபத்துவம். ஒரு ஜாத்திரை 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுபத்துவமாக இருந்தால் தூர தேச இடங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவார். அது 12ஆம் இடம் கடுமையான சுபத்துவமாக இருக்கும்போது அங்கே தங்கக்கூடிய நிலைப்பாடு வரும். அதற்கு தகுந்தாப்புல தசாபுத்தி அங்கே சப்போர்ட் பண்ணுது. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை நம்ம உறுதியிட்டு சொன்னது என்னது, கன்னி லக்னம் தான் நீங்கள். ஏன்னா 1974 திரு 50 வருடங்களுக்கு முன்னாடிலாம் அக்யூரஸியான டைம்லாம் இருக்காதுங்க. சரியாக அதுவும் வால் கிளாக்லையும் கைகடியாரத்துலையும் பார்க்கக்கூடிய டைம் வந்து சரியான டைமாகவே இருக்காது. மேக்சிமம் அதில் 10 நிமிஷம் 15 நிமிஷம் முன்ன பின்ன தான் இருக்கும். 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவ்வளோ அக்யூரஸியாக டைம் எடுத்துக்க மாட்டாங்க. செல்லு மூலியமாக பார்க்குற டைம் தான் அக்யூரஸியான டைம். ஆனால் அப்போ அது கிடையாது. பொதுவாகவே கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக தான் டைம் வந்து கரெக்டாக அந்த குழந்தை பிறந்த நேரத்தை கரெக்டாக கணிக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பெல்லாம் கரெக்டான அமைப்பே கிடையாது. எல்லாமே ஒரு தோராயமான டைமாக தான் இருக்கும். அப்போ 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கரெக்டாக 9 மணிக்கு பிறந்தார், 9:15 பிறந்தார் என்று சொல்ல முடியாது. முன்னாடி பிறந்திருப்பாங்க, ஒரு கால் மணி நேரம் அந்த அமைப்புக்காக சற்று நேரம் தள்ளி வந்திருக்கலாம். அப்போ இந்த மாரி அமைப்பில் அதுவும் பெரும்பாலும் நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த மாரியான ஒரு 1980, 85 இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் பிறந்தவங்கன்னா எந்த டயத்தில் பிறந்தாலும் அதுக்கு பிஃபோராக தான் அவங்களோட டைம் இருக்கும். அவங்க 7 மணிக்கு பிறந்தாங்கன்னா அவங்க 7 மணிக்கு பிறந்திருக்க மாட்டாங்க, 6:45 6:30 மணிக்கு கூட பிறந்திருக்கலாம். தாமதமாக தான் அந்த டைம் ஆனது இருக்கும். அக்யூரஸியான டைம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து லக்ன சந்தியால் தான். இது ஒருவேளை லக்னம் மிடில் இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த பிரச்சனையே கிடையாது. லக்னம் 10 டிகிரியில் இருக்குது, 12 டிகிரியில் இருக்குது, 15 டிகிரியில் இருக்குன்னா அந்த பிரச்சனையே வரப்போகிறது இல்லை. இது லக்ன சந்தி, ஒரு லக்னம் முடிஞ்சு இன்னொரு லக்னம் ஆரம்பிக்கும் போது பிறந்ததுனால தான் இந்த குழப்பம். அப்போ இதுக்கு எப்படி நீங்கள் தீர்வு காணணும்? அப்போ இந்த ஜாதகத்தை சொல்லும்போது நீங்கள் கன்னி லக்னம் தான், 12ஆம் இடம் சுபத்தமாக இருக்குது. 17 வருஷம் புதன் தசை நடத்தியிருக்காரு. 12ஆம் இடத்தை நின்று புதன் தசை, அப்போ 12ஆம் இடம் தூர தேச இடம், அங்கே ரெண்டு தசை. அப்போ தொடர்ந்து நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு தான். அடுத்தது கேது தசை, ராகு கேது தசை வந்தாலும் வெளிநாட்டுக்கு போகணும், கேது தசை. அடுத்து சுக்கிர தசை, சுக்கிரன் சரராசியில் இருக்காரு, கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு இந்த ஜாதகர் வந்து சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறோம், ஆமாம் சார் அது அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, இருந்தாலும் பூர்வீக துணைக்கு வரலாமா அப்படிங்கிறதுனால கேட்டால் அந்த மாதிரி அமைப்புக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இது நம்ம எப்படி கண்டறிந்தோம்? 8 12ஆம் இட சுபத்துவ அமைப்பு இன்னும் வேறு எந்த வழிகளில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த லக்னத்திற்கு அவையோட திசை வரும்போது, அவையோட புத்தி வரும்போது அவங்க கஷ்டப்படுவாங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த ஜாதகத்தில் எந்த காலகட்டம்லாம் இவங்க செவ்வாய் சுபத்துவமாக இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியாக அவர் சின்ன ப்ராப்ளத்தை கொடுத்தே தீர்வார். செவ்வாய் புத்தி வரும்போதெல்லாம் இவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க, டிஸ்டர்ப் ஆகுறாங்க. ஏன்னா கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் வந்து அட்டமாதிபதி.
துலாம் லக்கணத்தை விட கன்னி லக்கணத்து தான் அது மிகப்பெரிய பாவி செவ்வாய். இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்? ஒரு மீன லக்கணமா மேஷ லக்கணமா அப்படின்னு ஒரு குழப்பம் வருது. அப்போ மீன லக்கணமா அவருக்கு நீங்கள் பாருங்க, அவருக்கு திருமணமானவராக இருக்காரு. அப்போ அவருடைய புதன் புத்தி மீன லக்கணத்துக்கு ஏழாம் புதன் திருமணத்தை கொடுத்துருக்கணும். அப்போ ஏழாம் அதிபதி புதன் திருமணத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர் மேஷ லக்கணம் கிடையாது, மீன லக்கணம். மேஷ லக்கணமா இப்போ இதே காலகட்டத்தில் சார் இல்லை சார் நான் வந்து புதனுடைய புத்தியில் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப கடுமையான பாதிப்புகளை சந்தித்தேன், அந்த நேரத்தில் தான் எனக்கு வம்பு வழக்கு கடன் எல்லாமே பிரச்சனைகளாக வந்ததுன்னா அவர் மேஷ லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக அவர் வருவார். ரிஷப லக்கணமா அல்லது மேஷ லக்கணமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமைப்பில் நீங்கள் எடுக்கணும். அப்போ மேஷ லக்கணமாக இருந்தால் அதற்கு அவயோகட புத்தியெல்லாம் என்ன, ரிஷப லக்கணம் வந்தால் அதற்கு அவயோகட புத்தியெல்லாம் என்ன, அப்போல்லாம் நீங்கள் எந்த புத்தியில் நல்லா இருந்தீங்க எந்த புத்தியில் சரியில்லை அப்படிங்கிறது எடுக்கணும். ரிஷப லக்கணமா மிதுன லக்கணமா, மிதுன லக்கணத்துக்கு செவ்வாயோட புத்தி நடைமுறையில் வரக்கூடிய காலங்களில் அவர் ஒன்றும் சிறப்பாக நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு செவ்வாய் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் மிதுன லக்கணத்திற்கு கடுமையான கெடுதலை பண்ணக்கூடியவர். அப்போ செவ்வாய் புத்தியில் நான் சிறப்பு இல்லை அப்படிங்கிறப்ப மிதுன லக்கணமாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ கடக லக்கணமா மிதுன லக்கணமா, கடக லக்கணமாக இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய் நல்லவர். மிதுன லக்கணமாக இருக்கும்போது செவ்வாய் ஆறாம் அதிபதியாக வராரு. அப்போ செவ்வாயோட புத்தி அவயோகரோட தசாபதிகளை நீங்கள் எடுக்கணும். கடக லக்கணமாக இருக்கும்போது சனி புத்தி நல்லதில்லை, மிதுன லக்கணமாக இருந்தால் சனி புத்தி நல்ல பலன்களை செய்வார், அப்படி ஒன்றும் கொடிய பலன்களை செய்ய மாட்டார் அட்டமாதிபதியாக வந்தாலும் கூட. சிம்ம லக்கணமா கடக லக்கணமா, இந்த அமைப்பை நீங்கள் லக்கண சந்தியை நீங்கள் பார்க்கணும். அந்த லக்கண சந்தியில் அந்த லக்கணத்துக்கு யோகருடைய தசாபதிகள் வரக்கூடிய அதே நேரத்தில் அந்த சம்பவங்கள் நிகழ்ந்த சம்பவங்கள், தந்தையாருடைய இது தந்தையார் பாதிக்கப்பட்டாங்களா, அப்போ இந்த லக்கணமாக இருந்தால் இந்த பாதிப்பு வந்திருக்கும், இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்போது தான் முழுமையான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. அதே மாதிரி எண்ணங்கள், லக்னத்துடைய எண்ணங்களை வச்சு நீங்கள் பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இவருடைய ஜாதகத்தில் கன்னி லக்னம் தான் அப்படிங்கிறத நம்மளால மேக்சிமம் உறுதியாகவே சொல்லிட முடியுது. எதனால சொல்ல முடியுது? இவருக்கு எண்ணங்களை பிரதிபலிப்பார் ஜாதகர், எண்ணங்களை, லக்னத்துடைய எண்ணங்களை பிரதிபலிப்பார். கன்னி லக்னம் புதனுடைய எண்ணங்களை பிரதிபலிச்சிருக்காரு. புதன் சுபத்துவமாக இருக்காரு, புதனுடைய எண்ணங்களையே பிரதிபலித்து அவர் வந்து ஐடி கம்பெனியில் ஐடி துறையில் வேலை பார்க்குறாரு. துலா லக்னம்னா வியாபார சிந்தனை, தொழில் சிந்தனை, சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும்ங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படுத்தும் துலா லக்னம். ஆனால் கன்னி லக்னம் புதன் அறிவு சார்ந்த லக்னம், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக புதன் வராரு. புதன் வந்து எங்க இருக்காரு? அப்பதான் புதனுடைய துறைகள் இருக்கும்போது கன்னி லக்னமாக தான் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக புதன் வருவார். 12ஆம் இடத்துல திக்பலத்துக்கு அருகாமையிலிருந்து குருவினுடைய பரிபூர்ண பார்வை பெற்றிருப்பார். செவ்வாய் சுபத்துவம் தானே, ஆனால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அப்படி இங்கே கன்னி லக்னத்தோட அதிபதி புதனா வந்துடுறாரு. செவ்வாய் சுபத்துவம் தான், ஆனால் அம்சத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இங்கே இதே போல பார்க்கும்போது புதன் தான் இங்கே கடுமையான சுபத்துவமாக ஏன்னா இங்கே என்ன இருந்தாலும் செவ்வாய் இங்கே மறையக்கூடாது. சுபத்துவம் தான் ஆனால் மறைவு. ஆனால் இங்கே புதனை பார்த்தீங்கன்னா புதனுக்கு மறைவு நீங்கள் எடுக்க முடியாது. திக்பலத்திற்கு கடுமையாக அருகாமையில் இருக்கார் என்ற அமைப்பில் முழுமையான குரு சந்திரனுடைய பார்வையை முழுமையாக வாங்கினதும் லக்னத்தினுடைய எண்ணங்களை பிரதிபலித்ததும் இந்த ஜாதகத்துக்கு 10ஆம் அதிபதியாகவே ஜீவனாதிபதியாக புதன் வந்ததும்.
ஏன்னா கன்னி லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக புதன் வருவார், ஆனால் செவ்வாய் வரமாட்டார். அந்த அமைப்பை நீங்கள் எடுக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட இங்கே புதனுடைய துறைகள் அவர் இருக்கார். அப்போ தூரதேச இடங்களில் சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இங்கே ஏற்படுது. அப்போ எல்லாம் எந்த அடிப்படை இப்போ இது இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும். லக்னம் சந்தி வரும்போது என்னென்ன புத்திகளெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டாங்க, எந்த புத்தி சாதகமாக இருந்து எந்த புத்தி சாதகமாக இல்லை அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான விஷயமானது வெளிப்பட்டுடும் அப்படிங்கிறதாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.